வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி times now இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்களுடைய கருத்து கணிப்பை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எலெக்ஷன் நடக்க போது, ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போது, எல்லா இந்தியா ஃபுல்லாக எல்லா கட்சிகளும் அவங்களுடைய வேட்பாளர்களை வந்து அறிவிச்சிட்டாங்க. காங்கிரஸாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், எல்லா கேண்டிடேட்ஸை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ வேட்பாளர்களுடைய அறிவிப்புக்கு பிறகு ஒவ்வொரு மீடியாக்களும் கருத்து கணிப்பை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த வகையில் டைம்ஸ் நவுடைய கருத்து கணிப்பை பார்க்க முடியுது. தேசிய ஜனநாயக கூட்டணி மொத்தம் 384 பாராளுமன்ற தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்வே கிடைச்சிருக்கு. அடுத்து INDI கூட்டணியை பொறுத்த வரைக்கும் 118 பாராளுமன்ற தொகுதிகளையும் அதர்ஸ் 41 பாராளுமன்ற தொகுதிகளையும் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த சர்வே படி பார்க்கும்போது போன வாட்டி 2019 தேசிய ஜனநாயக கூட்டணி வாங்கினதை விட இந்த வாட்டி கூடுதலாக வாங்குவாங்க அப்படின்னு ரிப்போர்ட் கிடைச்சிருக்குங்க. இண்டிவிஜுவலாக பாஜகவை பொறுத்த வரைக்கும் போன வாட்டி 303 தொகுதிகளை ஜெயிச்சிருந்தாங்க. இந்த வாட்டி அதை விட கூடுதலான தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு times now வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சர்வே முடிவு நேற்று இரவு நேரத்தில் வந்து ரிலீஸ் ஆனிச்சு. பாஜகவினர் சில பேர் என்ன பதிவுகள் போட்டாங்க அப்படின்னா, இந்த சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணுறதான் பண்ணுறீங்க, காலையில் இல்லை மதியானம் இப்படி ரிலீஸ் பண்ணால் பரவாயில்ல, எப்போதுமே இரவு நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறதுனால ஆல்ரெடியே INDI கூட்டணியில் இருக்கிறவங்க தோற்று போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கம் வராமல் அவங்க புலம்பிக்கு இருக்காங்க. இந்த நேரத்தில் 384 அப்படின்னு சொல்லிட்டு போட்டால் அவங்க எப்படி வந்து தூங்குவாங்க நைட்டு ஃபுல்லாக? அதனால இனிமே யாராவது ஒப்பீனியன் போல ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா காலை நேரம் இல்லை மதிய நேரத்தில் வந்து ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு பாஜகவினர் சில பேர் பதிவுகள் போடுறதை வந்து பார்க்க முடியுது. இவங்களாவது பரவாயில்ல 384ன்னு சொன்னாங்க. போன வாட்டி இந்தியா டிவி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய சர்வே முடிவில் 399 பாராளுமன்ற தொகுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்னு நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நம்பர்ஸ் எல்லாம் INDI கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு கவலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாடு குறித்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். திமுக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க 21 இல்லை 22 தொகுதிகளை வந்து திமுக ஜெயிப்பாங்க அப்படின்னும், பாஜக 2ல இருந்து 6 தொகுதிகளை வந்து பாஜக ஜெயிப்பாங்க அப்படின்னும், அதிமுக 1ல இருந்து 3 தொகுதிகளை அதிமுக ஜெயிப்பாங்க அப்படின்னும், காங்கிரஸ் 5ல இருந்து 7 தொகுதிகள் வரைக்கும் காங்கிரஸ் ஜெயிப்பதற்கு சான்சஸ் இருக்கு, அதர்ஸ் 4 இல்லை 5 தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்பர்ஸ் கிடைச்சிருக்குங்க. எல்லாருக்கும் ஒரு கேள்வி, திமுக தமிழகத்தில் போட்டியிடுறது 21 தொகுதிகள் தான். அப்படி இருக்கும்போது 21 இல்லை 22 அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துருக்காங்களே, இதை எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அவங்களுடைய கேள்விகளை எழுப்புறாங்க. நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது, ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது திமுக 21 தொகுதியில் போட்டியிடுறது உண்மைதான். ஆனால் நாமக்கல்ல கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க உதயசூரியன் சின்னத்தில் போட்டிடுறாங்க. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியா இருந்தாலும் போட்டியிடுறது உதயசூரியன் சின்னம் அப்படிங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா திமுக அப்படிங்கிறதான் கன்சிடர் ஆகும். 21 இல்லை 22 அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. எனக்கு இதுல வந்து உடன்பாடு கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பாஜக வந்து 2லிருந்து 6 தொகுதிகள் வரைக்கும் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பாஜக இப்போ ஒரு டஃப்பான ஃபைட்டு கொடுக்கக்கூடிய, தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு டஃப்பான ஃபைட்டு கொடுக்கக்கூடிய தொகுதிகள் என்னென்ன அப்படின்னா கோயம்புத்தூர், சவுத் சென்னை, தென் சென்னை, தேனி, நீலகிரி, மத்திய சென்னை, வேலூர், தருமபுரி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, பொள்ளாச்சி, ராமநாதபுரம், விருதுநகர், தஞ்சாவூர், இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தேசிய ஜனநாயக கூட்டணி திமுகவுக்கு ஒரு கடுமையான ஒரு ஃபைட்டை வந்து கொடுக்குறாங்க. திமுக அலையன்ஸுக்கு ஒரு டஃப் ஃபைட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட முடியுது. இப்போ பாஜகவுக்கு 2லிருந்து 6 தொகுதி அப்படின்னா நீங்க bjp மட்டும் டஃப்பான ஃபைட்டு கொடுக்கக்கூடிய தொகுதி என்ன அப்படிங்கிறத பாருங்க. ஒன்று கோயம்புத்தூர். கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு எதிராக திமுக அதிமுக தான் நிற்கிறாங்க. அடுத்து தென் சென்னை, தென் சென்னையில் திமுக அதிமுக தான் பாஜகவை எதிர்த்து நிற்கிறாங்க. அடுத்து நீலகிரி, நீலகிரியில் பார்த்தீங்கன்னா ஆ ராசா நிற்கிறாரு எல் முருகன் அவர்களை எதிர்த்து. அடுத்து மத்திய சென்னையில் வினோஜ் பி செல்வம் பாஜக சார்பாக போட்டியிடுறாரு. அந்த பக்கத்து தயாநிதி மாறன் அவர்கள் திமுக சார்பாக போட்டியிடுறாரு. அடுத்து வேலூர் எடுத்துக்கிட்டாலும் கதிர் ஆனந்த் அவர்கள் திமுக வேட்பாளர். ஓகே, ஸோ இது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போது அண்ணாமலை கோயம்புத்தூரில் தோத்தாதான் இவங்க சொல்கிற கணக்கு வரும். 21 இல்லை 22, கம்ப்ளீட்டாக 22 தொகுதிகளையும் திமுக ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கனாலே மறைமுகமாக அண்ணாமலை தோப்பாரு, தென் சென்னையில் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தோக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீலகிரியில் ஆ ராசா அவர்கள் வந்து ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அதற்கான மறைமுக அர்த்தம். ஒன்று, திமுகவுக்கு 21 இல்லை 22 அப்படின்னு கொடுத்தது தப்பாக இருக்கணும், இல்லை பாஜக 2லிருந்து 6 அப்படின்னு கொடுத்தது தப்பாக இருக்கணும். எப்படி ரெண்டுமே பாசிபிலிட்டி அப்படிங்கிறதான் ஒரு பேசிக்கான ஒரு கேள்வியாக இருக்குது. நம்ம களத்தில் வந்து விசாரிக்கிற வரைக்கும் அவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய நம்பர், என்னுடைய ப்ரிடிக்ஷன் வந்து ஒரு 4 இல்லை 5 தொகுதிகள் வரைக்கும் பாஜக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் ஃபேக்டு. அதுலேயும் குறிப்பாக திமுகவை எதிர்த்து போட்டியிடக்கூடிய சில தொகுதிகள், குறிப்பாக கோயம்புத்தூராக இருக்கட்டும், நீலகிரியாக இருக்கட்டும், மத்திய சென்னையாக இருக்கட்டும், இது மாதிரி நீங்கள் வேலூராக இருக்கட்டும், வேலூரில் வந்து ஏசி சண்முகம் போட்டிடுறாரு, கதிரானந்துக்கு மிக டஃப்பான ஃபைட்டு கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல எல்லாம் bjp திமுகவை எதிர்த்து போட்டிட்டு ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய தொகுதிகளை நான் வந்து சொல்கிறேன். அப்போ டைம்ஸ் நவுடைய இந்த நம்பர்ஸில் சில பிழைகள் இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. ஓகே, இப்போ இந்த டாபிக் தான் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. உங்களுடைய ஒரு ஒப்பீனியன் என்ன? இதில் பர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அதிமுக இவங்க கூட்டணிக்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் கிடைக்கும் அப்படின்னா பாஜக கூட்டணிக்கு 19 விழுக்காடு வாக்குகளும் அதிமுக கூட்டணிக்கு 17 விழுக்காடு வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த டைம்ஸ் நவுடைய கருத்து கணிப்பை பார்த்துட்டு அதிமுக உச்சகட்ட ஒரு கவலையில் கதறல்ல வந்து இருக்காங்க. ஏன்னா தொகுதி அடிப்படையிலையும் பாஜக கூடையில் இருக்காங்க, நம்பர்ஸ் அடிப்படையிலையும் ஓட்ஷேர் அடிப்படையிலையும் பாஜக வந்து முன்னிலையில் இருக்காங்க. ஆனால் பாஜக வந்து 19 விழுக்காடு அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ப தகுந்த மாதிரி இல்லை. ஏன்னா 2014லேயே bjp அலையன்ஸ் 18.5 விழுக்காடு வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. 2014 இப்போ 2024 10 வருஷம் modi ஆட்சி. modi மிக பவர்ஃபுல்லான ஒரு வேர்ல்டு பாப்புலர் லீடராக வந்து மாறியிருக்காரு. 2014 தமிழக பாஜகவுக்கும் ஒரு வலிமையான ஒரு லீடர் ஃபேஸ் வந்து இல்லை. ஆனால் இன்னைக்கு 2024 பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஃபேஸ் இருக்கு. அப்போ 2014 கம்பேர் பண்ணும்போது இந்த வாட்டி டெஃபினட்டாக அந்த ஓட் ஷேர் வந்து bjp அலையன்ஸுக்கு கூடுதலாக தான் கிடைக்கும். இத்தனைக்கும் பாஜகவுடைய கூட்டணியில் ஒரு ஸ்ட்ராங்கான கட்சிகளுடைய அலையன்ஸ் வந்து இருக்கு. அமமுகவாக இருக்கட்டும், பாமகவாக இருக்கட்டும், ஸோ இது போன்ற கட்சிகளுடைய ஒரு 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 அலையன்ஸ் வந்து இருக்கிறதுனால டெஃபினட்டாக 2014 விட கூடுதலான ஓட் ஷேர் தான் bjpக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பாக இருக்குது. உங்களுடைய பார்வை என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.